உணர்ச்சி பூர்வமான எங்களது மகத்தான தலைவர்கள், தோழர்கள் அனைவருடைய தியாகமும் அவர்களது அரசியல் சேவைக்கும் மதுரை மக்கள் தருகிற பரிசு. இந்த நேரத்தில் அவர்கள் அனைவருக்கும் எங்களது நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வாக்காளர் பெருமக்களுக்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் அனைவரும் எதிர்பார்த்ததைப் போல 2 லட்சத்துக்கும் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் அமைந்த India கூட்டணியினுடைய மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய வேட்பாளரான su venkatesan ஆகிய எனக்கு அரிவாள் சுத்திய நட்சத்திர சின்னத்திலே வாக்களித்து மகத்தான வெற்றி பெற வைத்த மதுரையினுடைய வாக்காளர் பெருமக்களுக்கு என் அன்பான நன்றியை முதலிலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மதுரை எடுத்துட்டீங்களா? தலைவர் மதுரை எடுங்க தலைவர். பைட்டு கொடுத்துட்டு
இந்த வெற்றிக்கு பாடுபட்ட தோழமை கட்சியினுடைய தலைவர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வெற்றி மதுரை மக்கள் India கூட்டணி ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற உறுதியான அரசியல் வெளிப்பாட்டுக்கு கிடைத்த வெற்றி. கடந்த 5 ஆண்டு காலம் நாங்கள் செய்த சேவைக்கு கிடைத்த வெற்றி. மதுரையின் குரல் நாடாளுமன்றத்திலே ஒலிக்கும், ஒரு புதிய India ஆட்சி அமைக்கும் என்பதை தெரிவித்து அமைகின்றேன்.
எடுத்துட்டீங்களா? ஃபுல்லாக போட்டோம்.
நன்றி, வணக்கம்.
சார் ஒன்று சார், கேடி தங்கமணியிலிருந்து மோகன் இதிலிருந்து தற்போது வரை வந்து கம்யூனிஸ்ட் கோட்டாவே மதுரை இருக்கு, அதை பற்றி சொல்லுங்க.
கை தூக்காங்க.
தொடர்ச்சியாக மதுரை என்பது ஒரு வலிமையான இடதுசாரி அரசியலினுடைய தளம் என்பதை ஒவ்வொரு தேர்தலிலும் நிரூபித்துக் கொண்டிருக்கிற மதுரையினுடைய வாக்காளர்களுக்கு அந்த பாரம்பரியத்தை மீண்டும் தொடர்ந்திருக்கிறார்கள். கடந்த முறை வென்றதை விட அதிக வாக்கு வித்தியாசத்தை இந்த முறை தந்திருக்கிறார். இது உணர்ச்சி பூர்வமான எங்களது மகத்தான தலைவர்கள், தோழர்கள் அனைவருடைய தியாகமும் அவர்களது அரசியல் சேவைக்கும் மதுரை மக்கள் தருகிற பரிசு. இந்த நேரத்தில் அவர்கள் அனைவருக்கும் எங்களது நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வாக்காளர் பெருமக்களுக்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.